கடவுள் உணர்வை புரிந்த நாள்தான் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? ஒரு நாள் சின்ன விஷயத்துக்கே மனசு உடைஞ்சு போயிருக்கும். அதே விஷயம் வேறொரு நாள் உங்களை ஒன்றும் பாதிக்காது. அப்போ பிரச்சனை என்ன? விஷயம் இல்ல, உணர்வு தான். வாழ்க்கையில நம்ம அதிகமாக காயப்படுத்துறது மனிதர்கள் இல்ல, நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாத உணர்வுகள். கோபம் வந்தா அது ஒரு உணர்வு, பயம் வந்தா அது ஒரு உணர்வு. ஆனா நாம என்ன பண்றோம்? அந்த உணர்வாகவே நாம மாறிடுறோம். நான் கோபமானவன், நான் சோகமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வாழ்க்கை சிக்கலே ஆரம்பிக்குது. உணர்வை நீங்கள் அடக்க வேண்டாம், ஒடுக்க வேண்டாம், கவனிக்க கத்துக்கோங்க. இப்போ கோபம் வருது, இப்போ மனசு வலிக்குது அப்படின்னு ஒரு பார்வையாளரா பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த நொடியில் ஒரு அதிசயம் நடக்கும். உணர்வு உங்களை ஆளாது, நீங்கள் உணர்வை புரிஞ்சுக்குவீங்க. அப்போதான் அமைதி உருவாகும். அமைதி அப்படின்னா எதுவுமே இல்லாத நிலை இல்லை, எல்லாம் இருந்தும் உள்ளே குழப்பம் இல்லாத நிலை. நீங்கள் மாறணும்னு யாரும் சொல்ல வேண்டாம். உணர்வை புரிந்தனாலே உங்களுக்குள்ள மாற்றம் ஆரம்பிக்கும். நினைவில் வச்சுக்கோங்க, உணர்வை வெல்ல வேண்டாம், உணர்வை உணருங்கள். அதுவே உங்களோட உண்மையான ஆன்மீகம். இந்த வார்த்தைகள் உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டில் உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். நன்றி.